இந்த 2026 ஏமாந்துட்டோன்னு நினைக்காத, தப்பிச்சிட்டோன்னு நினைச்சுக்கோ அப்படின்னு நினைக்கக்கூடிய ராசிகள்னா யார் யார்?
ஆனால் ஒவ்வொரு கொஸ்டினுமே பயங்கர டிஃபிகல்ட்டாக கேட்குறீங்க. மக்கள் மத்தியில் எப்படி இருக்க போகுதுன்னு தெரியல, பயத்துலேயே தான் பேசுகிற மாதிரி இருக்குது. அதாவது பார்த்தீங்கன்னா எப்பயுமே வந்து ஒரு ஏமாற்றம் தான் வாழ்க்கையினுடைய அடுத்த கட்ட நகர்வுன்ற மாதிரி இருக்கும்ல. ஸோ நான் ஏமாந்து எவ்வளோ அடித்தாலும் தாங்குறேன், ஆனால் அடிச்சு வாங்கினதுக்கப்புறம் தான் எனக்கு அறிவே வேலை செய்யுன்ற மாதிரி சொல்லக்கூடிய ராசிகளை முதல் ராசி பார்த்தோம் அப்படின்னா துலாம். எவ்வளோ அடித்தாலும் இவன் நல்லவன்டா, இவன் நம்பி நம்பி ஏமாறான்டா, நீலாம் திருந்தவே மாட்டியா. ஒரு படத்தில் வரும் சொல்லுவாங்க இல்லையா, மதியாத தலைவாசல் மிதியாதேன்னு சொல்லி ஒரு டைலாக் வரும். அதில் பார்த்தீங்கன்னா சூரிய சார் வந்து மதியாத வீட்டுக்கு போகாத போகாதன்னு சொல்லி திட்டுறாங்களே, பொழிச்சு பொழிச்சு கழுவி கழுவி ஊத்துறாங்களே, அப்போ கூட நீ திருந்தவே மாட்டியா அப்படின்ற அளவுக்கு எவ்வளோ திட்டினாலும் எவ்வளோ திருந்தாத ஜென்மங்களா இருந்துட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் கவலைப்பட்டாலும் கூட இப்படிலாம் பட்டதுனால தான் இன்னைக்கு நான் திருந்துறேன், நாளைக்காவது நல்லா இருப்பேன்ற நம்பிக்கையில் அப்படிங்கிற மாதிரி ஒரு நிலைகள் இருக்கும். அதாவது ஏமாந்துட்டோம்னு நினைக்காதீங்க, இன்னைக்கு ஏமாந்தோம் ஓகே, நாளைக்கு நம்ம வாழ்க்கை நல்லா இருக்குன்ற நம்பிக்கையில் நடந்ததுன்றதை நினச்சிக்கோங்க. சரி, கவனமா இருங்க. சொந்தக்காரங்க மத்தியில் கொஞ்சமாவது மான மரியாதை வேணுங்க, கொஞ்சம் கவனமா இருங்க. அதாவது அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னா ஏமாந்தது ஒரு பக்கம் நன்மைக்கு தான்ப்பா. இல்லை நான் வந்து ஏமாறலன்னு வச்சுக்கேன், இன்னைக்கு நான் இந்த அளவுக்கு உயர்ந்திருக்க மாட்டேன்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பில் ஒரு மாற்றத்தை பார்க்க போறாங்கன்னு சொல்லலாம். ஏன்னா இவங்களுக்கு இந்த வருஷத்துல நிறைய பேருக்கு வந்து ஒரு வளர்ச்சியை நோக்கின பாதையை இவங்க வழிகாட்டியிருப்பாங்க. லாஸ்ட்ல இவங்க ஏமாந்த மாதிரியான சூழ்நிலை அமைக்கும். அந்த சூழ்நிலை என்ன பண்ணுன்னா இவங்களுக்கு பாடமா இருக்கும். இதுக்கு எடுத்துக்காட்டுக்கு எடுத்துட்டோம் அப்படின்னா அந்த அண்ணாமலை படத்துல வந்து கூட இருந்த ஃப்ரெண்டுக்காக எல்லாத்தையும் அவர் தான் உலகமேன்ற அளவுக்கு இருப்பார். அவர் தூக்கி எறியப்படும் போது தான் நான் யார் தெரியுமா, ஓ முன்னாடி நான் வளர்ந்து ஒரு நாள் நிற்பேன் பாரு அப்படின்ற மாதிரியான உத்வேகம் எடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். ஸோ ஏமாத்துட்டோம்னு நினைக்காதீங்க. அந்த ஏமாத்தம் தான் உங்களோட வாழ்க்கையில் மிகப்பெரிய வளர்ச்சி கொடுக்க போது. 2026 வந்து உங்களோட பிளானிங்லாம் பயங்கரமாக போட்டு வச்சுக்கோங்க. வெயிட் அண்ட் சி, 2027க்கு நான் வரும்போது வேற மாதிரி வருவேன் அப்படிங்கிற ஒரு நிலையை காட்டக்கூடிய தன்மை வரும். அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னா கன்னி. செஞ்சோற்று கடன் தீர்க்க சேராத இடம் தேடி அப்படின்னு ஒரு பாட்டு வந்து பார்த்தீங்களா, கர்ணன் படத்தில் வர மாதிரி அந்த மாதிரி எடுத்துக்கலாம். எவ்வளோதான் வந்து நம்மளும் செஞ்சுட்டு நம்ம நன்றியுணர்வோடு இருக்கேன்ற பேரில் செஞ்சுட்டு அவங்ககிட்ட நல்லா வாங்கி கட்டிட்டு அப்புறமா எனக்கு அறிவு வந்துச்சு, லேட்டாக புரிஞ்சுது, இவங்கெல்லாம் என் கூட இருக்கவங்களாம் துரோகின்ற மாதிரி என்னதான் கொடுத்தாலும் நம்ம நல்லவன்ற பேரை மட்டும் வாங்கவே முடியாதுப்பா அப்படிங்கிற நிலையை உணரக்கூடிய நிலைகள் வந்திருக்கும். ஸோ இந்த ஏமாற்றம் பண்ணுறது என்னன்னா உறவுகள்லாம் இவ்வளோ உண்மையான முகங்கள் உங்களுக்கு வெளிச்சமாக இருக்குன்றதை நீங்கள் உங்களுக்கு தெரியக்கூடிய காலகட்டம். ஸோ அதை நினச்சி வருத்தப்படாதீங்க. ஏமாறலைங்க, ஏமாற்றத்தை வந்து பார்த்ததுனால நீங்கள் உயர போறீங்கன்றதுக்கான அர்த்தம். அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னா மிதுன ராசி. மிதுன ராசி அதிபுத்திசாலி. நான் அறிவாளி தான்ப்பா, எனக்கா அட்வைஸ் பண்ணாலே பிடிக்காது, நான் எல்லாத்துக்கும் பிளான் போட்டு கொடுக்குறேன், லாஸ்ட்ல என் பிளான் எங்கேயாவது தோக்குமா அப்படின்னு இருந்தவங்களுக்கு தான். அதாவது ஒரு வடிவேல் சார் படத்தில் சொல்லுவார், நான் நல்லவன் தான், நான் நம்பிக்கையாக இருக்கேன்ற மாதிரி தான் இருக்கேன், ஆனால் என்னை மட்டும் ஏன்னா தேடி தேடி வந்து எல்லாரும் ஏமாத்துறாங்கன்ற மாதிரி ஒரு டைலாக் சொல்லுவார்ல, அது மாதிரி நான் அட்வைஸ் எல்லாருக்கும் கரெக்டாக கொடுக்குறேன், கரெக்டாக என் லைஃப்பில் நான் தோற்று போகிறேனே அப்படின்ற மாதிரி ஒரு நிலை இருக்கும். ஏன்னா உங்களை ஏமாற்றி தான் மற்றவங்கெல்லாம் மேலே வருவாங்க. அதனால் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம் 2026. ஸோ நல்லவன் யாரு கெட்டவன் யாரு கவலைப்படாதீங்க. ஏமாத்தினவன் முன்னாடி நீங்கள் ஏமாற மாட்டீங்க. அது ஏமாற்றமாக இருந்தால் கூட நாளைக்கு உங்களுக்கு முன்னேற்ற பாதைக்கான ஒரு வழியாக எடுத்துக்கோங்க. வாழ்க்கை ரொம்ப வளமாகும்.
ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இந்த சினிமா ஜோதிடம் எபிசோட் 2 வந்து இருந்தது. இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்காக அடுத்தடுத்த பதிவுகள் பார்க்க நம்ம அஸ்ட்ரோ தமிழா சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க.